வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த பதிவில் GOAT movie பற்றின ஒரு அற்புதமான ரிவ்யூ பார்த்துருவோம். இந்த ரிவ்யூக்கு முன்னாடி இன்று நான்காவது நாள். இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 200 கோடியை கிராஸ் ஆகிடுச்சு. இது வந்து 2024ஓட ரெக்கார்டு. அதனால் படக்குழுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். ரிவ்யூ எப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 3 நெகட்டிவான விஷயம் சொல்லுங்கள், 3 பாசிட்டிவான விஷயத்தை சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ அதை தான் நாங்கள் ரிவ்யூவாக பதிவு பண்ணியிருக்கோம். முதல்ல நெகட்டிவான விஷயத்தை பார்த்துருவோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எமோஷ்னல் மிஸ்மேட்ச்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்குறீங்க, இன்டர்வெலுக்கு போகிறீங்க, செகண்ட் பார்ட் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு வேறு லெவலில் தூள் கிளப்பியிருக்காங்க. இன்டர்வெலுக்கு அப்புறம் செகண்ட் பார்ட்டு ரொம்ப டல்லாக இருக்குது. அதாவது ஒரு ஃபேனாக என்னோடய எமோஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாஃபில் ரொம்ப நல்லாயிருக்கு, செகண்ட் ஹாஃபில் டல்லாக இருக்குது. ஸோ தான் அந்த எமோஷன் வந்து மிஸ்மேட்சாக இருக்குது. ரெண்டாவது, over crowded cast and sub plots அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகமான கதாபாத்திரங்களும் உட்கதைகளும். அதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம படம் வந்து ஒரு திசையை நோக்கி போகும்போது இந்த உட்கதைகள் நிறைய கதாபாத்திரங்கள் வர்றதுனால நம்மளோட கவனம் வந்து அந்த கதையோட கருவிலேருந்து வெளியில் போய் எங்கெங்கேயோ சுற்றி கித்தி திரும்பி உள்ளார வர்ற மாதிரி ஒரு ஃபீல். மூணாவது நெகட்டிவ் ஆன ரிவ்யூ என்ன அப்படின்னா, ஆக்ஷனும் காமெடியும் பொதுவாக ஒரு படத்தில் சேர்ந்து கை கோர்த்து போகும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் காமெடி சீன் வைக்கணுங்கிறதுக்காக வச்ச மாதிரியே இருக்குது. இது வந்து டாப் 3 நெகட்டிவான கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம் படத்தை பொறுத்த வரைக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, முதல் ரிவ்யூ ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கும் ரெண்டாவது பார்ட்டுக்கும் ஒரு இமோஷனல் கனெக்ஷன் இல்லை. இரண்டாவது பாயிண்ட், நிறைய கதாபாத்திரங்களும் உட்கதைகளும் குழப்பமாக இருக்குது. மூணாவது point, action scene comedy scene ட்ராக்கே இல்லாமல் போயிட்டு. இப்போது பாசிட்டிவான விஷயங்களை பார்ப்போம். முதல் விஷயம், விஜய் சாரோட நடிப்பு. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கலக்கிட்டாருன்னு சொல்லலாம். டியூவல் ரோலில் நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஆனால் மாஸ் கட்டி. தளபதி ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நிறைய கேமியோ ரோலில் வர்றது கண்ணுக்கு குளிர்ச்சியான விஷயமா இருக்குது. விஜயகாந்த் சாருக்கு ட்ரிபியூட் கொடுக்கறது ஒரு மரியாதைக்குரிய விஷயமான பதிவு செய்ய. இரண்டாவது விஷயம், யுவன்ராஜ் சாரோட மியூசிக். யுவன் ராஜா சாரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் வேறு லெவலாக இருக்குது. ஒவ்வொரு சீனையும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரில் ஸ்பெஷலி ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வேறு லெவலில் எடுத்துகிட்டு போய் மாசாக காட்டியிருக்காருன்னு சொல்லலாம். மூணாவது விஷயம், வெங்கட் பிரபு சாரோட டைரக்ஷன். இந்த படத்தில் இவ்வளோ ட்விஸ்ட் இருந்தாலும் அதை ஓரளவுக்கு நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் முடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அதாவது ஒரு புதுவிதமான கதை அமைப்பு அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. ஸோ இந்த 3 பாசிட்டிவான விஷயம், அதாவது விஜய் சாரோட நடிப்பு, யுவன் சங்கர் ராஜாவோட பேக்ரவுண்ட் மியூசிக், மூணாவது வெங்கட் பிரபு சாரோட டைரக்ஷன் அற்புதமாக இருக்கு.
நீங்கள் என்ன தான் ரிவ்யூ போட்டாலும் நான் யாருன்னு காட்டுறேன் பாடுறா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சார் வந்து கிங் ஆஃப் கலெக்ஷன்ஸ்னு பேர் வச்சிடலாம். 4வது நாளில் 200 கோடியை தாண்டி கலக்கியிருக்காரு. இப்போ நம்ம விஜய் ஃபேன்ஸ் யார் யாரெல்லாம் இங்கே இருக்கீங்களோ ஒரு விசிலை போட்டுட்டு நமக்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைபை போட்டுட்டு இந்த நாள் நல்ல நாளாக அமைய என்னோடய வாழ்த்துக்கள். கூடிய விரைவில் இன்னொரு நல்ல ரிவ்யூவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Artlist.io.